வணக்கம் நண்பர்களே, மழையில் எல்லாரும் பத்திரமா இருக்கீங்களா? எங்கள் வீடு மழை அப்போ எப்படி இருக்கும், மழை விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காகவே இந்த வீடியோ எடுத்திருக்கேன். எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வீடை வந்து சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். மழை காலத்தில் எங்கள் வீடு எப்படி இருக்கும், மழை விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு கண்டிப்பாக வாங்குறவங்க தெரிஞ்சுக்கணும். இன்னும் வந்து யாரும் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். வாங்கினா கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். வரவங்கக்கிட்டேயே நான் வீடியோ எடுத்துக்கிறேன்னு கேட்குறேன். பட் அவங்க வந்து இல்லைங்க, நாங்கள் சோஷியல் மீடியாவில் ஃபேஸ் காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாராவது ஒருத்தர் வந்து ஃபேஸ் காமிச்சா கூட நான் வீடியோ எடுத்து போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காகனா எல்லாரும் இல்லை நீ சும்மானா வந்து வியூஸ்க்காக வீடியோ போட்டேன்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப வலிச்சிச்சு. இந்த வீடை நான் எவ்வளோ ஆசாசியாக எப்படிலாம் கஷ்டப்பட்டு நான் கட்டினேன்னு தான் சொல்ல முடியும். அக்கா வீடு, அதாவது முதல் மனைவி வீடு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரு எங்கள் அம்மா வீட்டு சைட்லலாம் ஹெல்ப் பண்ணி கட்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடை நான் சம்பாரித்து கட்டினேன். அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். முடிஞ்சால் இந்த வீடியோவோட எண்டில் நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். பெட்ரூமில் பூசாத ஒரே ரூமில் தங்கி நான் கஷ்டப்பட்டு வாழ்ந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக தாண்டி இந்த நான் வீட்டை மாளிகை மாதிரி கட்டினேன். எனக்கு இது மாளிகை தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியாப்பட்ட வீட்டை நான் விற்கிறேன் அப்படின்னா எவ்வளோ மன அழுத்தத்துலேயும் எவ்வளோ மன கஷ்டத்துலேயும் நான் இருப்பேன்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு தாங்க கஷ்டம் இல்லை? என்னை விட கஷ்டப்படுற எவ்வளோ பேர் இருக்காங்க. தங்குறதுக்கு வீடு கூட இல்லாமல் ரோட் சைடு தூங்குறவங்களாம் இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கஷ்டத்துக்காக நான் கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை விற்கிறேன், அவ்வளோதான். வாங்குறவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். நீ எல்லாமே நல்லா தான் செய்கிறம்மா, வீட்டுக்கு பட்டா இல்லையே, அப்படிப்பட்ட இடத்துல எதுக்குமா இவ்வளோ பெரிய வீடை கட்டினேன்னு நிறைய பேர் கேட்டீங்க. பட்டா கண்டிப்பாக கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பூமியில் பிறக்கும் போதேவா பட்டா இருந்துச்சு? யோசிச்சு பாருங்கள். பட்டான்றது ஒரு நூறு வீடு வரணும், சர்வே நம்பர் வந்து ஒன்று ஒன்றா கொடுத்து அதுக்கப்புறமா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். எடுத்த உடனே எல்லா வீட்டுக்கும் பட்டா கொடுத்துட மாட்டாங்க. ஒவ்வொரு கிராமமும் சரி, ஒவ்வொரு விவசாய இடமும் சரி, வீடுங்க கட்டப்பட்டு அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டால் வந்து பார்வையிடப்பட்டதுக்கு அப்புறமா தாங்க நமக்கு பட்டா கொடுப்பாங்களே. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் பட்டா இருக்கிற இடத்த வாங்கவும் முடியாது. எங்களை மாதிரி ஏழைங்களாம் இந்த மாதிரி எங்கேயாவது கம்மியாக இடம் கிடைக்காதா, அங்கே போய் வாங்கி வீடு கட்ட மாட்டோமா அப்படி தான் யோசிப்போம். இப்போ இருக்கிற வீட்டை மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்தில் நான் யூடியூப் வச்சு இல்லை, அப்போ இருந்த கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போட்டிருக்கேன். அப்போல்லாம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். ஜன்னல் கதவு எதுவுமே இல்லாமல் நான் வாழ்ந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். மழை காலத்துலலாம் ரொம்பவே நான் கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ மழை அப்போ இப்போ நான் பேசும்போதே கவனிச்சிருந்துருப்பீங்க, மழை அப்போ தண்ணி இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் தேங்கும். இது வந்து விவசாய இடம் சரிங்களா, கிராமம், சுத்தமான கிராமம். அந்த மாதிரி இடத்துல மழை இப்படி தான் தேங்க செய்யும். சிட்டி சைட்லேயே மழை புயல் அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தண்ணி தேங்கும். கழுத்தளவுலாம் தண்ணி தேங்கி நம்ம நியூஸில் பார்த்துருக்கோம். நிறைய பேர் நீயே உன் வீட்டை விற்க விடாமல் இருக்கிற மழையெல்லாம் சுற்றி சுற்றி எடுத்து வீடியோ போடுற அப்படின்னு சொல்கிறீங்க.
பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து வீடு வாங்குறவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு தான் வாங்கணும். மழையை காரணம் காமிச்சு விலையை குறைப்பாங்கக்கா, ஏன்க்கா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி குறைக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட தேவை கடைசியாக இருபத்தி எட்டு லட்சம் நான் சொல்லிட்டேன். கூடுவஞ்சேரியிலேருந்து உண்மையாக சொல்கிறேன், பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் இந்த கிராமம் நாங்கள் இருக்கிற இடம். நான் இடத்தோட பேரை சொல்லலை, நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வீடை வந்து பார்த்துட்டு நேரடியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தைரியமாக பேசி அமுச்சிடுறோம். ஏன்னா அக்கம் பக்கம்லாம் ஆளுங்களாம் இருந்துட்டு தான் இருக்காங்க, எதுவும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடித்த மழையில் பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி அப்படியே இருந்த மரம்லாம் புயல்லாம் வந்து அப்படியே உடஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் சமையல் ரூமுக்கு நேராக ஒரு பெரிய மரம் வளர்த்து வச்சுருந்தேன், அது வந்து உடஞ்சி போச்சு. மழை விட்டுடுச்சு. விட்ட உடனே விடியற் காலை இது அடுத்த நாள் காலையில் எடுத்துகிட்ருக்கேன். எவ்வளோ தண்ணி இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. எல்லாமே வயல் வெளின்றதால வெட்டி விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தண்ணி ஃபுல்லாக ஓடி போயிடும். மழை பெய்கிற வரைக்கும் தான் நம்மளால் வெளியே போக முடியாது. அதுலேயுமே போகலாம், இருந்தாலும் யாருமே சிட்டி சைட்லேயுமே என்ன பண்ணுவாங்க, மழை பெஞ்சால் நம்ம வெளியே போக மாட்டோம், நம்ம உடம்பு வந்து கெட்டு போயிடும். மோஸ்ட் ஆஃப் வந்து கடைங்களும் இருக்காது, எந்த தேவையும் இருக்காது நம்ம வெளியே போகிறதுக்கு. மீறி வேலைக்கு போயே ஆகணுன்ற கட்டாயம் அப்போ கண்டிப்பாக ரெயின் கோட் போட்டு அந்த மழையிலையும் நடந்து நம்மளால் போக முடியும். இப்போ பாருங்கள், மழை விட்டவுடனே சுற்றி நான் காமிக்கிறேன். நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், அதில் எல்லோரும் சொல்லியிருந்தீங்க, என்னக்கா வீடு வந்து அப்படியே கடலில் மிதங்குற மாதிரி இருக்கேன்னு. இப்போ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ தான் இது. ஸோ எல்லா தண்ணியுமே பார்த்தீங்கன்னா பின்னாடி நான் மாடிக்கு போயிட்டு வீடியோ எடுத்து காட்டுறேன். பின்னாடி வந்து வயல் வெயில், அங்கே வந்து வெட்டி விடுவாங்க காவா மாதிரி. வெட்டி விட்ட உடனே தண்ணி ஃபுல்லாகவே போயிடும். அது ரெகுலராக பண்ணுறது தான் எப்பயுமே. லாஸ்ட் டைம் புயல் அப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி வீட்டுக்குள்ளே வராது. அந்த அளவுக்கு நாங்கள் ஹைட்டு வந்து ரொம்ப உயரம் தூக்கி வீடை கட்டியிருக்கோம், மண்ணெல்லாம் கொட்டி. அதனால தான் செலவு வந்து ரொம்ப அதிகமாக ஆயிருக்கும். இந்த மாதிரி இடத்துல இப்படி தான் வீடு கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு சேஃப்டி, சரிங்களா? தரை ஒட்டி நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே வந்துடும். மழை பெய்யும்போது ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே வரவே வராது. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பாக தான் வீட்டை வந்து நாங்கள் கட்டி வச்சுருக்கோம். அப்புறம் இந்த கரண்ட்டு கம்பத்தை பற்றி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா கரண்ட்டு கம்பம் வந்து பார்த்திங்கன்னா கம்பிலாம் நல்லா தொங்கி போயிருக்கு, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஏற்றி கட்டுங்கன்னு. அதில் இன்னொரு விஷயம் நோட் பண்ணல, நீங்கள் நிறைய பைப்பு போட்டு வச்சுருக்க பார்த்தீங்களா? நாலாயிரரூபாய் செலவு பண்ணி அந்த நாலு லைன்லேயுமே பார்த்திங்கன்னா பைப்பு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பைப் மூலயமா எந்த கரண்ட் ஷாக்குமே நமக்கு வரவே வராது. இந்த அடுப்பில் நான் வந்து சமைப்பேன், நிறையா சமையல்லாம் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அந்த அடுப்பு வச்சுருக்க இடத்துலலாம் தண்ணி மேலே ஏறவே ஏறாது ஃப்ரெண்ட்ஸ். அங்கெல்லாம் நாங்கள் பார்த்திங்கன்னா ரப்பீஸ் கொட்டி வச்சுருக்கோம். வறண்டால இந்த மாதிரி சாரல் அடித்து இவ்வளோ தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா வேலைகள் நிறையா வந்துடும். என்னடா பண்ணுறது யோசிச்சுட்டே இருந்தேன் இந்த குட்டி பையனை வச்சுக்கிட்டு. அப்புறம் கொடி வீட்டுக்குள்ளேயே கட்ட ஆரம்பிச்சிட்டேன் friends. Most of the day நான் கட்டவே மாட்டேன். சரி, அது ஒரு எப்படின்னா எனக்கு வீட்டுக்குள்ளே ஒரு அடைச்சலாக தெரியுமேன்ட்டு மழை குறைஞ்சிரும், நம்ம வெளியவே எப்படியா காய வச்சிடலான்னு பார்த்தா இவரு பயங்கரமாக வீடு ஃபுல்லாக உச்சா போய் போய் வச்சுட்டாரா. அதனால வீட்டுக்குள்ளேயே கொடியை கட்டி அழகாக துணியெல்லாம் காய போட்டு இன்னும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் துணி நிறையா. இங்கே வந்து பவர் கட்டு. அதுக்கப்புறம் ஒரு பத்து மணி போல் காலையில் பவர் ஆன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ வந்து வேக வேகமாக ட்ரையரில் போட்டுட்டேன். கையில் துவைச்சிட்டு தம்பி ட்ரெஸ் ஃபுல்லாகவே நான் டெட்டாயில் போட்டு கையில் தான் துவைப்பேன். அப்போ தான் நல்லது குழந்தைங்களோட துணி. நம்மளால் முடியலனாலும் கையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் துவைக்கணுமே. ட்ரையரில் மட்டும் போட்டுட்டேன். போட்டு புழிஞ்சேன். மிஷினை வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தாங்க ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி. எனக்கு அது என்னவோ உயிர் வந்த மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கு சி செக்ஷனால் துணி துவைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம சூழ்நிலையை பொறுத்துக்கிட்டு நான் எதுனாலும் மனசில் ஒரு வைராக்கியமாக வச்சுட்டு எல்லா வேலையும் செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் பாப்பாவை காட்டவே மாட்டீங்கக்கா அப்படின்றீங்க. அவளுக்கு வந்து ட்ராயிங் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். படிப்புலாம் கொஞ்சம் கம்மி தான், ஆனால் ட்ராயிங் வந்து அவ்வளோ அழகாக வரைவா. சின்ன பிள்ளையிலேருந்தே எல்கேஜியில் வந்து ட்ராயிங்லலாம் காம்படிஷனில் கலந்து சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கா. ஒரு படத்தை பார்த்தான்னா அதை அப்படியே வரைவா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவளோட பிக்சர்ஸ் எல்லாமே நிறைய சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு நாள் கண்டிப்பாக நான் காட்டுறேன். அவள் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஒய்ஃப் வீட்டில் தான் விளையாடிட்டு இருந்தா. அப்புறம் தம்பியை விட்டுட்டு நான் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு நான் வந்தேன். இப்போ மழை வந்து சுத்தமாகவே நின்றுடுச்சு. இன்றைக்கி சுற்றி காட்டுற பாருங்கள். அந்த ஷார்ட்ஸ் வீடியோலேயும் சரி, நான் இதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன்ல மழை அப்போ பெய்கிறப்ப வீடியோ எடுத்திருப்பேன். அங்கேயும் இந்த வீடு பாருங்கள், இந்த கூரை வீடு வந்து அப்படியே பாதியாக நனைஞ்சே போயிருக்கும். இப்போ பாருங்கள், புல் எல்லாமே தெரியுதா? எல்லா தண்ணியுமே வற்றி போயிட்டுருக்கோம். இதுக்கு பின்னாடி சைடில் தான் அழகாக அந்த தண்ணி வந்து போயிடும். இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணறு வந்து தண்ணியில் முழுகிடும் மழை அப்போ. ஒரே நாளே குறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு நாள் ஒரு வாரம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. மழை நின்னாலே குறைஞ்சி போயிடும். அது என்ன காரணம் அப்படின்றத இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நமக்கு வழி, சரிங்களா? இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, டேங்காண்டேருந்து நேராக அதுதான் நமக்கு நடந்து போகக்கூடிய வழி. அந்த வழியெல்லாம் பாருங்கள், தண்ணி சுத்தமாக வற்றி போச்சு. எந்த பயமும் கிடையாது. ஏழு வருஷம் நாங்கள் எப்படி இருக்கோம், மழை மழை அடித்தாலும் புயல் அடித்தாலும்னு சொல்லி பார்க்கணுன்னா இந்த இடம் வந்து ரொம்ப சேஃப்டியான இடம். அதனால தான் எங்களால் இருக்க முடியுது. சேஃப்டி இல்லைன்னா இந்த மாதிரி இடத்துல இருக்கவே முடியாது, சரிங்களா? இது வந்து பின்னாடி குளம் மாதிரி தேங்குதேக்கான்னு கேட்டிங்கன்னா, அங்கே நெல் பயிர் போடுறதுக்காக சேடை ஓட்டி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி தேங்கிட்டு இருக்கு. எனக்கு இந்த கிளைமேட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இருந்தாலும் ஒரு சின்ன வருத்தம், ஏன்னா எனக்கு உடம்பு சுத்தமாக ஒத்துக்கவே ஒத்துக்காது. இங்கெல்லாம் பாருங்கள், காவா வெட்டி விட்ருக்காங்கல்ல, அவங்க கழனிக்காகவே வெட்டி மெயினாக வந்து தண்ணியெல்லாம் எடுத்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை தண்ணி வந்தால் விவசாயிங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷன்ற மாதிரி அந்த தண்ணி எல்லாத்தையும் வெட்டி அழகாக எடுத்துப்பாங்க. ஸோ எப்பயுமே வெட்டி தான் விட்டு வச்சுருப்பாங்க, பயம் கிடையாது. இதுக்கு மேலே என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடு எனக்கு பெஸ்ட்டு தான். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடியதான். இதை இன்னொருத்தவங்க வாங்கும்போது அவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய எல்லா உண்மையும் சொல்லி வீட்டை விற்கணும். அது மட்டும்தான் என்னோடய குறிக்கோள். யாரும் இந்த அளவுக்கு உண்மையாக வீட்டை வந்து விற்க மாட்டாங்க. எங்கள் அப்பாவே ரியல் எஸ்டேட் தான். ஸோ நிறைய விஷயம் எனக்கு தெரியும். Bye friends.